Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ஆடி பெருக்கு ஸ்பெஷலாக நம்ம பாரம்பரியமான ஸ்வீட்டு paal kozhukattai ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு கொதிக்கணும் தண்ணி. அந்த தண்ணியை தான் நம்ம ஊற்றி பிசைய போகிறோம். அப்போ தான் நமக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நமக்கு உருண்டைகள் நம்ம உருட்டும் போதும் சாஃப்டாக இருக்கும். இப்போது நான் வந்து மாவை நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போது கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொறுமையாக கலந்து விடுங்க. நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால நம்ம உருண்டை பிடிக்கும்போது ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக வரும். அதனால் நெய் சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மாவு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடுக்கு இருக்கும். அப்போ வந்து நல்லா நம்ம கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ட்ரை ஆகிடக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கை வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா உருண்டைகளையுமே இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நீல வாக்கில் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயே உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே உருட்டி நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். உருண்டைகள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் உருண்டைகள் வந்து நல்லா அந்த சுடுதண்ணியில் பாதி அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்றது. இப்போது உருண்டைகள் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி மாவு அளந்தது இதே கப்பால் தான். அதே கப்பால் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்க பால். இது வந்து ஏற்கனவே நான் காய்ச்சி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா ஆடை வந்து மேலே படியக்கூடாது. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்துக்கலாம். இப்போது நல்லா பால் வந்து கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம உருண்டைகளை சேர்க்கணும். உருண்டைகளை வந்து மெதுவாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு கலக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கலந்து விடுங்க. உருண்டைகள் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவு சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போதே வெந்திருக்கும். இப்போது பாலில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் வெந்தால் போதும். நல்லா வந்து அதுக்குள்ளேயே திக்காகி வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் திக்காகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக மாவு முன்னாடியே கொஞ்சமாக நிறுத்தி வச்சுக்கோங்க. நம்ம உருண்டை பிடிச்சோம் இல்லைங்களா, அந்த மாவில் அது வந்து ஆல்ரெடி வெந்திருக்கும். அதனால் அந்த மாவில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம பால் வந்து கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கிட்டா நல்லா நமக்கு திக்னஸ் கொடுத்துரும். உங்களுக்கு திக்னஸ் கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் மட்டும் இந்த மாதிரி செய்யுங்க, நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்க பாலுக்கும் தண்ணிக்கும் இந்த திக்னஸே கரெக்டாக இருக்கும். ஆறும்போது நல்லா திக்காகி வந்துடும். ஒருவேளை இல்லாத டைமில் மட்டும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து உருண்டைகள் வெந்து வந்ததுக்கப்புறமா முக்கால் கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். தட்டிட்டு சேர்க்கும்போது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு திக்காகி வந்துடும். பாருங்கள், உருண்டைகள் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நமக்கு ஆறும்போது இன்னுமே நல்லா திக்காகும். பாருங்கள், நம்மளோட உருண்டைகள் நல்லா சூப்பராக வெந்து சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. ஆடி பெருக்குக்கு எப்போவுமே நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சு தான் பூஜை பண்ணுவோம். இந்த இயர் கண்டிப்பாக இந்த பாரம்பரியமான ஸ்வீட் வச்சு பூஜை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட paal kozhukattai ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளோட இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப திக்காக டேஸ்டியாக இதே மாதிரி உங்களுக்கும் சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இயர் ஆடிப்பெருக்குக்கு இந்த ஸ்பெஷலான பாரம்பரியமான ஸ்வீட்டை ரெடி பண்ணி பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.